அருட்பெரும் ஜோதி. புத்தாண்டில் எதை செய்தால் உங்கள் வாழ்வில் முன்னேற்றங்கள் கிடைக்கும்? புது ஆண்டு முதல் நாளில் நீங்கள் என்ன விஷயத்தை பார்க்கணும், என்ன விஷயத்தை செய்யணும், எதை செய்தால் எதிர்பாராத செல்வ செழிப்பு உங்கள் வாழ்க்கையில் பெருகும், அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாக பாருங்க. என்னங்க ஆங்கில புத்தாண்டுக்கு பரிகாரத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? எதுவும் ஒரு தொடக்கம்தான். ஒரு தொடக்கம் வருவதை நல்லா தொடங்கிட்டோம்னா நன்மை கிடைக்கும். ஸோ சைக்கோ சிம்பிளாலஜிங்கிற சீக்கிரட்டோட ஜனவரி 1ஆம் தேதி நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றாம் பிறை என்று செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தை பதிவு செய்கிற அன்று தேவதை நாளும் கூட முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மூன்றாம் பிறையில் உத்திர நட்சத்திரத்தில் தெய்வீகமான புதன்கிழமையுடன் தொடங்கக்கூடிய இந்த ஆண்டு உங்களுக்கு குபேர ஆண்டாக பெருகட்டும். 2025 கூட்டணும்னா 9 அப்படின்னு வருது. அந்த 9 அப்படிங்கிறது நவ அப்படிங்கிற ஒரு சக்தியை குறிக்கக்கூடியது. அதாவது நவ கிரகங்கள், நவ தானியங்களை குறிக்கக்கூடியது. அதே போலதான் நம்ம குபேரர் இருக்கக்கூடிய நவ நிதிகளையும் குறிக்கக்கூடியது. ஸோ இந்த ஆண்டு இதை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே நவ நிதிகளும் பெருகி செல்வ செழிப்பான ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்கின்றேன். எப்படி தொடங்கலாம்? டிசம்பர் 31ஆம் தேதி படுக்க போகும்போதே இந்த 2024 உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை நைட்டு எரிச்சிட்டு இந்த ஆண்டோட என்னோட அத்தனை விதமான எதிர்மறை எண்ணங்களும் கஷ்டங்களும் தொல்லைகளும் கடன்களும் பிரச்சனைகளும் தடைகளும் பிக்கல் பிடுங்களும் பீடைகளும் எதிரிகளும் தொல்லைகள் அத்தனையும் சரியாகணும்னு எழுதி எரிச்சிட்டு ஒரு கல்லுப்பு கை நிறைய எடுத்து நைட்டு குளிச்சுட்டு அதற்கப்புறம் பெட்டில் போய் நிம்மதியாக உறங்கு. காலையில் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நைட்டே இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு தட்டு நிறையா நம்ம சித்திரக்கணிக்கு ஒன்று செய்வோம் தெரியுங்களா? மிகப்பெரிய தமிழ் சூட்சம ரகசியம். அதையே இங்கேயும் செய்யலாம், தப்பில்லை. ஒரு தட்டு நிறையா வாழைப்பழம் இருக்கக்கூடிய எல்லா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பழங்களும் வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிறையா சில்லறை காசு எடுத்து வச்சுட்டு பணத்தை வச்சுட்டு நகையை எடுத்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு ஒரு சாம்பிராணியை போட்டுட்டு உறங்கிருங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே முதல்ல வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பூஜை ரூமில் இதை பாருங்க. ரெண்டாவது கண்ணாடியில் உங்களோட தெய்வீகமான முகத்தை பார்த்து புன்னகையோட உங்களுக்கு நீங்களே ஹாப்பி நியூ இயர், இந்த ஆண்டு நம்ம ஆண்டு தூக்குறோம் ஜெயிக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்துட்டு அப்படியே வெளியே வீட்டுக்கு வெளியே போய் வெட்ட வெளியே வானை பார்த்து இந்த வானத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல்கள் அண்ட பேரண்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளையும் வேண்டிக்கிற இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் நான் ஆரோக்கியத்தோட, சுறுசுறுப்போட, ஆனந்தத்தோட எல்லா காரியத்தையும் செய்கிறேன், எனக்கு சக்தியை தாருங்கள்னு வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு வீட்டில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி உங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. புதன்கிழமை அப்படிங்கிறங்காட்டி குபேர பூஜையும் செய்யலாம், குபேர மந்திரங்களும் சொல்லலாம். அன்றைக்கு மூன்றாம் பிறை மாலையில் வருது, அதனால ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நம என்கின்ற மந்திரத்தையும் நீங்க சொல்லலாம். பண்ணதுக்கு அப்புறம் தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் நேராக வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடைக்கு போயிட்டு கல்லுப்பு ஒரு 10 ரூபாய்க்கு, ஒரு மஞ்சள் பேக்கெட்டு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து உங்க பூஜை ரூமில் வச்சுட்டு மங்களமான சுபமங்கள பொருட்களை வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி சுப பொருட்கள் எல்லாம் தொடர்ந்து வாங்க, எனக்கு செல்வ செழிப்புகள் வேண்டும் என்று வீட்டில் வேண்டிட்டு உங்க பெரியவங்க கிட்ட ஒரு 10 ரூபாயோ 100 ரூபாயோ பணத்தை வாங்கி பேக்கெட்ல வச்சுட்டு இனிப்பை சாப்பிட்டு இந்த ஆண்டை தொடங்குங்கள். ஓகேங்களா? இப்படி தொடங்குங்க, தொடங்கின மாதிரி இருக்கும் இந்த ஆண்டு. அதற்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச அன்பர்கள், நண்பர்கள், குருமார்கள் அத்தனை பேத்துக்கு ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஆங்கில புத்தாண்டு உங்களால் இந்த ஆண்டு நான் நல்லா இருக்க போறேன், நம்ம நல்லா இருக்க போறோம், இனி எல்லாம் நமக்கு ஜெயமாகவே அமையும் என்று வாய் நிறைய வாழ்த்துங்கள். ஏன்னா நம்ம வார்த்தை பலிக்கும், அதனால நமக்கும் பலிக்கும். புரிஞ்சுதுங்களா? அதனால நல்லா வாய் வணக்க எல்லாத்தையும் வாழ்த்திட்டு அடுத்தடுத்த வேலையை செய்ய ஆரம்பியுங்கள். நான் அந்த நாளில் அந்த நேரத்தில், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி காலையில் 4 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் நான் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஓம்காரீஸ்வரர் கோயிலில் ஐஸ்வர்யேஸ்வரர் குபேர யாகமும் ஏகாதச ருத்ர ஜபத்தையும் செய்ய இருக்கின்றேன். யாருக்கு? நம்மளோட நாடு செழிப்பாக இருக்கிறதுக்கும் நம்மளோட அன்பர்கள் செழிப்பாக இருக்கிறதுக்கும் இந்த யாகத்தை நடத்தும். இந்த யாகத்துல கண்டிப்பா உங்களோட பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. உங்களுக்கு சங்கல்பம் பண்ணி சிறப்பு திருப்பதி வெங்கடாச்சலபதியோட திருவடி, கொங்கண திருவடின்னு சொல்லக்கூடிய சொர்ண திருவடி பூஜை செய்து 2 ஜோதிர்லிங்கத்தோட பிரசாதத்தோட உங்க வீட்டுக்கு அனுப்புறேன். ஸோ மங்களகரமான புத்தாண்டுக்கு முதல் செலவே சுப செலவாக, சிறப்பு செலவாக வச்சுக்கோங்க. அப்படி தொடங்குங்க. இந்த ஆண்டு சிறப்பாக அமையட்டும். இந்த ஆண்டுல உங்களோட என்ன கனவு இருந்தாலும் சரி, அதை நான் நிறைவேற்றி தரேன். நான் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளின் மூலமாக. என்னோட பயிற்சி இந்த ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்தே வெற்றி நமதேங்கிற 21 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்குது. இதுல நீங்க கலந்துக்கலாம். நேரம் இல்லை, வெளியூர்ல இருக்கிற, வெளிநாட்டில் இருக்கிற, எதுவும் கவலை வேண்டாம். வாட்ஸ்அப்ல சேருங்க, நானே கைட் பண்றேன். தினமும் 5 நிமிஷம் சொல்லித்தரக்கூடிய ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும். இந்த ஆண்டு பெரும் வெற்றி உங்களை தேடி வர்றதுக்கு நான் உங்களை தயார் பண்ணித்தரேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் பயிற்சியில கலந்துக்கங்க. தொடர்ந்து சமீபத்தில் திருப்பதியில் எனக்கு சூட்சமமான தீட்சையின் மூலமாக கொங்கண சித்தரின் ஆசைகள் கிடைச்சது. அதன் ஆசைகளின்படி ஒவ்வொரு நபரின் வாழ்விலும் சகல காரியங்கள் சித்தியாகுவதற்கும் சகல செல்வ செழிப்புகள் பெறுவதற்கும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஆனந்தமாகவும் ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய கல்பத்தரு அப்படிங்கிற கொங்கண சித்தர் மூலமாக கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியை நான் கொடுக்க போறேன். இது 2000 வருஷம் மறைமுகமாக ரகசியமாக இருந்த பயிற்சி இப்போது ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இந்த ஆண்டு முழுவதும் நான் கொண்டு போய் சேர்த்த போறேன். ஸோ நீங்கள் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு விவரங்களை இந்த பயிற்சியை இப்போ அனுப்பி விடுறோம், பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் சரி, கல்பத்தரு உங்களை கோடீஸ்வரனாக்கும், செல்வ செழிப்பான ஆளாக மாற்றித்தரும். இது உங்க வாழ்க்கையோட பெரும் மாற்றத்தை தரக்கூடிய காரிய ஆகர்ஷண பயிற்சி. ஸோ இதை பற்றியும் தெரிந்து கொள்ள தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துக்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் தர வேண்டுமென குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.